மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சில பேர்லாம் ஸ்டேட்டஸ் பார்த்தா திடீர்னு ஹார்ட் உடஞ்ச மாதிரி போடுவாங்க, அப்போ திடீர்னு சேர்ந்த மாதிரி போடுவாங்க. பார்த்தா எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும். நம்ம என்ன இருந்தாலும் ஓல்டு ஸ்கூல். ஆனாலும் என்னோட கையில் 3 ஹார்ட் இருக்குது. இந்த இலையோட அமைப்பு வந்து சூப்பராக இருக்குல்ல? ஹார்ட் ஷேப்ட் லீஃப்லெட்ஸ், ட்ரைஃபோலியேட்டுன்னு பேர். 3 இலைகள் ஒரே தண்டில் அட்டாச் ஆகிருக்குல்லையா, அதனால தான் ட்ரைஃபோலியேட். இவை யார் தெரியுமா? Puliyaarai keerai, Indian sorrel Oxalis corniculata அப்படிங்கிறது ஒரு பொட்டானிக்கல் நேம். நம்ம Vallallaar ஐயா அவர்கள் வந்து அதிகமாக முன்னிறுத்தி நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது, இதை பயன்படுத்துங்கன்னு சொன்னது இந்த Puliyaarai keerai பற்றி தான். ஆரக்கீரைகளில் 3 வகை: நீராரை, வல்லாரை, இந்த புளியாரை. இந்த இலைகள் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த புளிய மரத்தோட இலைகள் எப்படி லைட்டாக புளிப்பாக இருக்குங்களா, அந்த சுவை இருக்குங்க. சும்மா காய்ச்சி மூச்சு கண்ணா பின்னான்னு கத்துறாங்களா, பிபி ஜாஸ்தி ஆகிட்டு 4 இலை பறித்து வாயில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க, அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. ஆமாம், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், பைல்ஸ், பித்தம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு மருத்துவ குறிப்புகள் நிறையா இருக்குது. டாக்டரோட ஆலோசனைப்படி சாப்பிடுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் தண்ணி அதிகமாகவும் நிழல் அதிகமாகவும் இருந்ததுன்னா தானாக நம்மளை தேடி வருவா. நம்ம எங்கேயும் இவளை தேடி போக தேவையில்லை. Happy gardening.